வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நாங்க முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த அலி சப்ரி வந்து முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை அனுரா அரசாங்கத்தின் மீது முன்வைத்திருக்கின்றார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் IMF ஓட வந்து பல விதமான நிபந்தனைகளை போட்டு ஏதோ ஒரு விதத்துல வந்து நாடு கஷ்டப்பட்ட நிலையில மிகப்பெரிய அளவில ஒரு சரியான டீல IMF ஓட போட்டு கொண்டு வரைக்க இந்த இப்ப இருக்கிற அரசாங்கத்துல இருந்த எல்லாருமே வந்து தங்களை விமர்சித்தார்கள் அப்படின்னு சொல்லி, நாட்டை காட்டி கொடுக்குறோம், இது சரியான முறை இல்லை, நாங்க வந்து நாட்டை வந்து வெளிநாட்டுக்கு விற்க போறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஆட்சியில இருந்து அகற்றி போட்டு தாங்கள் இப்ப ஆட்சியில வந்து இருந்து கொண்டு அதே விடயத்தை தான் செய்யணும்னு சொல்லி, அதாவது என்ன, தாங்கள் IMF ஓட என்ன செஞ்சினமோ, என்ன கொள்கையில என்ன டீல போட்டோமோ அதே தான், அதே நிபந்தனைகள் தான் வந்து இப்ப இருக்கிற அரசாங்கம், அதாவது என்ன, இதே குறைய கூறி ஆட்சியை பிடித்தவர்கள் அவங்க எந்த ஒரு மாற்றமும் செய்யாமல் இல்லை எந்த ஒரு டெவலப்பும் கூட அந்த இடத்துல பண்ணாமல் அந்த குறையை சொல்லி பிடிச்சு போட்டு அதே குறையை வச்சு கொண்டுதான் அவர்கள் வந்து தங்கள் ஆட்சியை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அலி சப்ரி வந்து குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அது ஒரு சரியான ஒரு பதத்திலையுமே சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், காலம் எவ்வளவு விரைவாக வந்து இந்த ஆட்சியை வந்து காட்டி கொடுத்திருக்கிறது மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். உண்மையை சொன்னா இதுல இதுக்குள்ளேயும் இன்னும் ஆழமா வந்து சில விடயங்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்ப இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அதே விஷயம் தான் நடந்திருக்கும். அதாவது ஏற்கனவே ஆட்சியில இருந்தவர்களுக்கு என்ன நடந்தோ அதான் நடக்கும், இனியும் என்ன நடக்கத்தான் போகுது. ஆனா இந்த இடையில என்ன வித்தியாசம், என்ன மாற்றம் என்று சொல்லி சொன்னால், சர்வதேசமோ IMF இல்ல வேற வேற வல்லரசு சுத்தி இருக்கிற வல்லரசுகளோ அவைகள் நினைச்சு எதுவுமே வந்து மாறல. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஆட்சியில வந்தவங்களை வச்சுக்கொண்டு அவர்கள் தங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து செய்து கொள்கிறார்கள். ஆனால் ஆட்சியை கஷ்டப்பட்டு மாத்துறதும் இல்ல, ஆட்சியின் உண்மையான பிரதிநிதியாக இருக்கிற மக்கள், அதாவது இலங்கை மக்கள் அவைக்கு எதிர்பார்க்கிறதா கிடைக்குதுன்னு கேட்டா எதுவுமே கிடைக்கல. அப்ப இதுல இருந்து எங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது என்னன்னு சொல்லி சொன்னால், ஒன்று இலங்கை மக்களுக்கு தான் அதால கிடைக்கும். அதாவது அரச கட்டமைப்பால நன்மை கிடைக்கணும்னு சொல்லி சொன்னால் ஒன்று இலங்கை மக்களுக்கு தான் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லி சொன்னால் உலகத்துக்கு தான் கிடைக்கும். அதாவது சுத்தி இருக்கிற அந்த உலக கட்டமைப்புக்கு தான் வந்து கிடைக்கும். அப்ப ஒவ்வொரு காலம் மக்கள் வந்து பேயன் விசரன் மாதிரி ஓட்டை போட்டு ஒவ்வொருத்தரை தெரிவு செய்து விட அவ வந்து யாருக்கு வேலை செய்யணும்னு சொல்லி அந்த உலக கட்டமைப்பு தான் அதிகமா வேலை செய்யணுமே ஒழிய மக்களுக்கு வேலை செய்யணும் இல்லை. இதை விரும்பி செய்யணுமா விரும்பாம செய்யணுமா தாண்டி அவையில செய்யலாம இருக்குதுல செய்ய விடையில்லாது அப்படின்ற நிலைமை தான் வந்து இருக்குது. இதுதான் என்ன நடக்குன்னு சொன்னா, யார் வந்தாலுமே என்னன்னு சொன்னா IMF வந்து எதான் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. ஆனா நீங்க ஆட்சியை மாத்துறது கூட நீங்க உள்ளூர்ல புழுகி கொள்ளலாம், அவதான் வந்து IMF கீழே அடிபட்டு கொண்டிருக்கு, நாங்க வந்தோம்னு சொன்னா நிமித்துவோம். ஆனா என்ன அப்படி சொல்லி ஆட்சியை பிடிச்சு போட்டு அது நீங்க மக்களுக்கு மட்டும்தான் அந்த கதை சொல்றோம். அதாவது என்ன, அந்த பில்டப் கதைகள், வீர தீர கதைகள் எல்லாம் வந்து நீங்க மக்களுக்கு சொல்லி அந்த ஓட்டை மட்டும் தான் வாங்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் அங்க போயிட்டு அதே கதையை சொல்லிடலாம். நீங்க சொல்லியிருக்கலாம், ஆனா அங்க வந்து எடுபடாது. எடுபடாம போனா என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா நீங்க திருப்பியும் கொஞ்சம் அமைதி வழிக்கு திரும்பணும். அவங்க என்ன சொல்றோம், அதாவது IMF இல்ல வேற உங்களை விட மிகப்பெரிய சக்தியில என்ன சொல்றோம் அதை கேட்டுக்கொண்டு வரணும். வந்து அதை முதல் வேலை செய்யறதை நீங்க வந்து பார்க்கணும். அப்படித்தான் வந்து இங்க நடந்து கொண்டிருக்குது. அப்ப ஓட்டு போடவங்களுக்கு என்ன நடக்கும்னு கேட்டா ஒண்ணும் நடக்காது, மிஞ்சின அது தரலாம் அப்படின்னு எல்லாம் வந்து உண்மையில இருக்குது. இது இப்படியே போகுமான்னு கேட்டால் இப்படிதான் இங்க மட்டுமில்லை, இலங்கை மட்டுமில்லை, எல்லா நாடுகளிலுமே தான் இருக்குது. அதாவது என்ன, ஒரு இது இங்க ஒரு கட்டமைப்பு இருக்குது. இங்க வந்து சின்னன் பெருசு ஆக பெருசுன்னு சொல்லி எல்லாமே ஒரு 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 அமைப்புக்கெல்லாம் வந்து ஒரு ஓர்டருக்கெல்லாம் வந்து அடுக்கப்பட்டிருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு பிரமிட் மாதிரி நீங்க வச்சுக்கொள்ளலாம். அங்க வந்து என்ன ஆக கீழே இருக்கிற அதுக்கு மேல இருக்கிறது இருக்கும். இப்ப நீங்க சாதாரண சமூகத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சமூகத்தின் கீழ் மட்டத்தில் இருக்கிறது என்ன சொன்னால் மேல் அதுக்கு தங்களுக்கு மேல இருக்கிறது தான் வந்து வேலை செய்து கொடுக்கலாம். அப்புறம் அங்கே இருக்கிற நேரம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு மேல இருக்கிறது தான் வேலை செய்து கொடுக்கலாம். அது சரியோ படியோ எல்லாம் தாண்டி அப்படிதான் இருக்கும். அவன் கௌரவம் கூட அங்கதான் இருக்கும். பெருமை கௌரவம் எல்லாமே அதுக்குள்ளதான் தங்கியிருக்கும். அப்படித்தான் கட்டமைப்பே செய்து வச்சிருக்காங்க. அதே தான் உலக நாடுகள்லயும் அதே மாதிரி தான் இருக்கிறது. இப்ப சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் வந்து என்னதான் கஷ்டப்பட்ட மக்களுக்காண்டி அது இதுன்னு சொல்லி ஆட்சியை பிடிச்சாலும் அவையால் அதே மக்களுக்கு எதுவுமே செய்ய இயலாது. அவ விரும்பினால் கூட இருக்கிற உலகத்தை செய்து போட்டு அந்த பழியை வாங்கி அடுத்த கட்டம் ஆட்சி இழந்து போட்டு போய் இருக்க வேண்டியதுதான். அதான் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரே விஷயம் அது மட்டும்தான். இங்கேயும் என்ன இந்த IMF சம்பந்தமாக இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வந்து எதிர்கட்சியில் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தில் சொன்ன எதிர்கட்சியில் இருந்த அனுரகுமார திசாநாயக்காவற்றையே மக்கள் வந்து அந்த பொறுப்பை ஒப்படைச்சு, ஓகே நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்க சரியா செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்தா அவரால் வந்து அதை சரியா செய்ய இல்லாம இருக்கு. காரணம் அவரும் என்ன சோய் ஏற்கனவே இருந்த அரசாங்கம் என்ன செஞ்சதோ அதை தான். அதாவது என்ன IMF வந்து ஏற்கனவே இருந்த அரசாங்கம் என்ன சொல்லியோ அதான் இதுக்குன்னு சொல்லுது. அதை அவர் கேட்டுட்டு வர்றாரு, அவ்வளவுதான். அப்ப என்ன இங்க என்ன சொன்னா அவன் தான் பெரியவன். இப்ப நீங்கள் என்ன சும்மா தெரிவு செய்து கொண்டு இருக்கிறீர்கள், ஏதாவது கிடைச்சா ஓகே, இல்லைன்னு சொன்னா புரிய போக வேண்டியதுதான் அப்படின்றத வந்து உங்களோட நினைப்பும். இடையில நிக்கிற அவன் தான் உண்மையை அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் வந்து உண்மையில பாவம். காரணம் அவங்க உங்களோட நல்ல பேர் இருக்கிறதுக்காக பொய்யும் சொல்ல வேண்டியது. அதாவது உண்மை சொல்லியிருந்தா கூட அந்த நேரம் பிறகு அது பொய்யாகுது. என்ன காரால பொய்யாதுன்னு சொன்னா உலகத்தின் கட்டாயமெல்லாம் பொய்யாக்கப்படுது. அப்ப அதுக்கு பிறகு என்ன கொண்டுமே செய்யவும் இயலாது. உங்கள்கிட்ட வந்து என்ன திருப்பி ஒரு பொய்ன்னு சொல்லுவாங்க சொன்னா ஆட்சி 5 வருஷத்துக்கு கொண்டு போகணும், இழுத்து கொண்டு போகணும், என்ன இடையில விட்டு போயிடாது. காவடி தூக்கியாச்சு இடையில விட்டு போயில. அது என்னதுன்னா அதான் கண்ட்ராக்ட். விட்டு போனா அப்படி விட்டுட்டு போயில. அப்ப என்ன அதுக்கு என்ன இனி என்ன செய்யணும்? பொய் தான் சொல்லலாம். பொய் என்ன உண்மையா வச்சிருக்கணும்னு தெரியும், ஆனா என்ன சொல்ல இல்லை அது உங்களுக்கு. அதான் நீங்க உண்மையா நினைச்சு சொல்லி கொண்டிருக்க வேண்டியதுதான். அங்க எதுவுமே நடக்காது. அப்ப உண்மையை சொல்லி அது நடக்காதுன்னு சொன்னா பொய் தான். இல்லைங்களா? இதுதான் இலங்கை அரசியல் வந்து ஏற்கனவே நடந்தது, இப்ப நடக்கிறது, இது நடக்க போறதும் இப்படித்தான் வந்து இருக்கும். இது சம்பந்தப்பட்ட உங்களோட தகவல் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து கமெண்ட் செக்ஷன்ல கீழே தெரியப்படுத்துங்க. நன்றி.